அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி சார்பில் இரத்த தானம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணி அண்மையில் நடைபெற்றது. அரியலூர் அண்ணா சிலையில் தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் முத்துகிருஷ்ணன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பேரணியில் இரத்த தானம் செய்வோம், இரத்த தானம் செய்பவர்களை கௌரவிப்போம், இரத்த தானம் செய்வது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம், இரத்த தானம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறும் முழக்கங்கள் செய்தவாறும் பேரணியாக சென்றனர். அரியலூர் அண்ணா சிலையில் தொடங்கிய பேரணி செந்துறை ரோடு, இருசுக்குட்டை, ஸ்டேடியம் வழியாக அரசு மருத்துவக் கல்லூரியில் முடிவடைந்தது. பேரணியில் அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள், தன்னார்வல தொண்டு நிறுவன உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டத்தில் வேளாண்மை உழவர் நலத்துறையின் சார்பில் ஆண்டிமடம் வட்டாரத்தில் 1 கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள சேமிப்பு கிடங்கு மற்றும் 2.50 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள தாப்பலூர் ஒருங்கிணைந்த வேளாண் விரிவாக்க மையம் மற்றும் ரூபாய் 50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள விக்கிரமங்கலம் துணை வேளாண் விரிவாக்க மையத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். தொடர்ந்து காய்கறிகள், பழங்கள், பயிர் வகைகள், சிறுதானியங்களின் உற்பத்தி அதிகரித்து ஊட்டச்சத்து பாதுகாப்பினை உறுதி செய்வதுடன் உழவர்களின் வருமானத்தை உயர்த்தும் வகையில் ஊட்டச்சத்து வேளாண் இயக்கத்தினை தாப்பலூர் ஊராட்சியில் அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு காய்கறி விதை தொகுப்புகள், பழச்செடி தொகுப்புகள் மற்றும் பயிர் வகை தொகுப்புகளை வழங்கினார். அரியலூர் மாவட்டத்தில் மகளிர் திட்டத்தின் கீழ் செயல்படும் அனைத்து சுய உதவிக்குழு பெண்களுக்கும் மத்திய அரசின் காப்பீடு திட்டமான பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா மற்றும் விபத்து காப்பீடு திட்டமான பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா ஆகிய இரண்டு திட்டங்களிலும் சேர்ந்துள்ளனர். அரியலூர் மாவட்டத்தில் இரண்டு காப்பீடு திட்டங்களிலும் சுய உதவிக்குழுவைச் சேர்ந்த 1,06,071 பெண்கள் தங்களை இணைத்துக் கொண்டுள்ளனர் என ஊரக வாழ்வாதார இயக்க உதவி திட்ட அலுவலர் சுரேஷ் கூறுகின்றார்.
மாவட்டத்தில் வந்து சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கு பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் வந்து டெத் இன்சூரன்ஸ், அதாவது இறப்பு காப்பீடு அப்படிங்கிறது இது. இதை வந்து நம்மளுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட 41,726 மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கு நம்ம வந்து ஆயுள் காப்பீடு நம்ம வந்து அவங்க செஞ்சுருக்கிறோம். இது நம்முடைய சுய உதவி குழு உறுப்பினர்கள் இதுவரையிலையும் வந்து நம்ம மாவட்டத்தில் ஒரு 12 பேர் இறந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து தலா 2 லட்சம் ரூபாய் நம்ம வந்து கிளைம் பண்ணி அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறோம். விபத்து காப்பீடு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 64,145 மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கு நம்ம வந்து இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கிறோம். அதில் விடுபட்டவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவர்களையும் இந்த திட்டத்தில் உள்ளடக்கி இவங்களை சேர்த்து கண்டிப்பாக இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து செயல்படுத்திகிட்டு இருக்கோம்.
வீட்டுக்காரங்க கோயிலுக்கு போயிட்டு வரல, ரோடு ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாங்க. மகளிர் குழு திட்டத்தில் இருந்தாங்க. அதில் இன்சூரன்ஸ் கட்டியிருந்தாங்க. அதில் கிடைச்ச பயனால் கொஞ்சம் பயனடைஞ்சிருக்கேன். பிள்ளைய மேலே கொண்டு படிக்கிறதுக்கும் எங்கள் வீட்டுக்கு ஏற்கனவே கடன் இருக்கிறதால கொஞ்சம் ஏதோ இது எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பாக ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது.
ராணி எங்கள் குழுவில் இருந்தாங்க, இப்போ இறந்துட்டாங்க. ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் தான் இருந்தது. இதுக்கு வந்து இன்சூரன்ஸ் நாங்கள் பண்ணி வச்சோம். 2 லட்சம் பணம், 45,000 கடன் நாங்கள் வாங்கி நாங்கள் கட்டிட்டோம், கடன் தீர்த்துட்டோம். மீதி 1.5 லட்சம் அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்புக்காக அவங்களுக்கு வந்து நாங்கள் வாங்கி தரணும். ஆனால் இன்சூரன்ஸ் பண்ணி வைக்கணும் எல்லாத்துக்கும்.
அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தலைமையில் மாவட்ட அரசு உயர் அதிகாரிகள் பல்வேறு அரசு அலுவலகங்கள் மற்றும் பல்வேறு திட்டப் பணிகளை அண்மையில் ஆய்வு செய்தனர். ஆனந்தவாடி ஊராட்சியில் தெருவிளக்குகள் பயன்பாடு குறித்து ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் அப்போது தெருவிளக்குகள் அனைத்தும் முழுமையாக எரியவும் எரியாத தெருவிளக்குகளை உடனடியாக மாற்றவும் உத்தரவிட்டார். இதனையடுத்து ஆனந்தவாடி நல்லாம்பாளையம் கிராமத்திலுள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் வழங்கப்படும் காலை உணவு திட்டத்தினை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி ஆய்வு செய்தார். அப்பொழுது குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உணவின் தரம் குறித்து சாப்பிட்டு பார்த்து ஆய்வு செய்த ஆட்சியர் குழந்தைகளுக்கு தரமான பொருட்களை வழங்கவும் காலாவதியான உணவுப் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது எனவும் சமையலர்களுக்கு அறிவுறுத்தினார். இதனையடுத்து செந்துறை திடீர்குப்பத்தில் உள்ள ஆதி திராவிடர் நல மாணவர் விடுதியை ஆய்வு செய்த ஆட்சியர் விடுதியில் உள்ள மாணவர்களிடம் அடிப்படை வசதிகள் வழங்கப்படும் உணவு குறித்து கேட்டறிந்தார். அரியலூர் மாவட்டத்தில் மத்திய மற்றும் மாநில அரசின் சார்பில் பல்வேறு மக்கள் நலத் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் மத்திய அரசின் சார்பில் பல்வேறு துறைகளின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்தும் அதன் முன்னேற்றம் மற்றும் செயல்பாடுகள், நிதி ஒதுக்கீடு, திட்டங்களின் பயன்கள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் குறித்து சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அரசு அலுவலர்களுடன் மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், பிரதான் மந்திரி கிராம சாலை திட்டம், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, தூய்மை பாரத இயக்கம், தேசிய கிராம சுயாட்சி திட்டம், முன்மாதிரி திட்டம், பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் உள்ளிட்ட மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் அதன் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது மத்திய அரசின் அனைத்து திட்டங்களும் முறையாக பயனாளிகளுக்கு கிடைக்கவும் திட்ட இலக்குகளை விரைந்து முடிக்கவும் அலுவலர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி பொதுமக்களை திட்டத்தில் பயனடைய செய்ய வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு வலியுறுத்தினார்.